அவர் இப்போ தான் வந்திருக்கிறாரு. அவரை நம்ம ஏதோ பேச வேண்டியதில்லை. அவர் அவங்களுக்கு தான் போட்டின்ட்டாரு. சரி பார்த்துக்கிட்டோம். களத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சேரில் உட்காரும் போது அவங்க பார்த்துக்கிட்டோம்.
மக்கள் வந்து பெரிய தலைவருங்கெல்லாம் அனுபவசாலிங்க இருக்காங்க, ரெண்டு கோடி தொண்டர்கள் இருக்காங்க. அதனால வந்து எங்கள் எடப்பாடியாரை வீழ்த்த முடியாது. விஜயே வந்தாலும் சரி, ஸ்டாலினே வந்தாலும் சரி, உதயநிதி வந்தாலும் சரி, ஆட்சி எங்களது.
நான் ஒன்றா போராட்டம் இது மாநாட்டு போடுறாரு, மக்கள்கிட்ட போய் சந்திங்க, சந்திச்சு குறைகளை தீர்ந்துங்க. இந்த மாதிரி நான் உங்களுக்கு பண்றேன், இது பண்றேன் சொல்லுங்க. தீனு வந்து முதலமைச்சராக உட்காரணும், எப்படி உட்கார முடியும்?
பிரிந்தவர்களும் அனைவரும் வந்து ஒரு தீய சக்தியான திமுகவை அழிப்பதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை கண்டிப்பாக மக்க அனைத்து கட்சியும் நடந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
நீ வளரு வேணான்னு சொல்லலை, ஆனால் எடப்பாடியாருடைய தலைமையில் நாங்கள் ஆட்சி அமைப்போம்னு சொல்கிறோம். உன் தலைமையில் நீ ஆட்சி அமைப்புன்னு சொல்கிற. ஏன்னா எங்கள் கிட்ட இருக்கிறவங்களை இட்டுன்னு போகணும்னு நினைக்கிறேன். அதெல்லாம் ஒரு பெரிய ஆளு போகிறாங்கன்னு நினைப்பு கிடையாது. சாதாரண தொண்டை இருக்கிற வரையும் இந்த கட்சி அழிக்க முடியாது.
சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ்ல டிசம்பர் பதினாறுல இருந்து ஜனவரி பதினஞ்சு வரைக்கும் ஒவ்வொரு பிரான்ச்லயும் ஒரு கஸ்டமருக்கு லட்ச ரூபாய் மதிப்பு உள்ள தங்க நகை பண்டிகை பரிசு.
குறிப்பா விஜய் அவர்கள் வந்து தவெகவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி அப்படின்னு சொல்லி எல்லா பிரச்சாரத்தையும் சொல்றாரு. இது எப்படி பாக்குறீங்க நீங்க ஒரு அதிமுக காரரா?
அவர் இப்போ தான் வந்திருக்கிறாரு. அவரை நம்ம ஏதோ பேச வேண்டியதில்லை. அவர் அவங்களுக்கு தான் போட்டின்ட்டாரு. சரி பார்த்துக்கிட்டோம். களத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சேரில் உட்காரும் போது அவங்க பார்த்துக்கிட்டோம். அவருக்கு அவருக்கு வந்தால் போட்டின்னு பேசுகிறாரு. டிஎம்கேவா டிவிகேவான்னு பேசுகிறாரு. அது எதுக்கு பேசுகிறாருன்னா, யார் வந்து எதிர்கட்சியாக வரப்போறான்றதுக்காக அவர் பேசுகிறாரு. எனக்கோ டிஎம்கேக்கோ போட்டின்னு எதிர்கட்சியாக உட்காரதுக்காக பேசுகிறாரு. ஆனால் ஆளுங்கட்சி என்றைக்குமே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். அண்ணன் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தான் அடுத்த முதலமைச்சராக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆக போறாரு. இது
அது தனிப்பட்ட கருத்துங்க. அண்ணா திமுகவும் திமுகவும் தாங்க எப்பவுமே கலெக்டர் நிற்கும். அதுதான் வந்து எதிர்க்க எதிர்க்க மோ மோத நிற்கும். தேமுதி இது விஜயகாந்த் கட்சி, இது விஜய் வந்து அது வந்து எவ்வளோ பர்சன்டேஜ் ஓட்டு வாங்குறாரு தெரியாது, சரிங்களா? எது முதலமைச்சர் எப்படி உட்காரணும், திடீர்னு வந்து முதலமைச்சராக உட்காரலாமா? ஒரு மக்கள்கிட்ட ஒரு பேட்டி கொடுக்க மாட்டேன்றாரு. நான் ஒன்றா போராட்டம் இது மாநாட்டு போடுறாரு. மக்கள்கிட்ட போய் சந்திங்க, சந்திச்சு குறைகளை தீர்ந்துங்க. இந்த மாதிரி நான் உங்களுக்கு பண்றேன், இது பண்றேன் சொல்லுங்க. திடீர்னு வந்து முதலமைச்சராக உட்காரணும், எப்படி உட்கார முடியும்?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுக ஆட்சி அமையுமா நீங்க எப்படி பாக்குறீங்க ஒரு அதிமுக?
அதிமுக ஆட்சி அமையிறதுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஏன் அமையும்னா, திமுக ஆட்சியில இன்னைக்கு இருக்கிற மிகப்பெரிய குற்றங்கள் அனைத்துமே அவர்கள் அந்த ஆட்சியில நடக்கிறதுனால இந்த நாலரை ஆண்டுகள் எடப்பாடி ஐயா அவர்கள் ஆட்சி செய்ததில் சிறப்பாக செயல்பட்டார். மக்களுக்காக, ஏழை எளிய மா மாணவர்களுக்காக என்னென்ன செய்ய வேண்டுமோ, ஏழை மக்களுக்கு என்ன செய்ய வேண்டுமோ அனைத்துமே செய்து இருக்கிறார். அதை கருத்தில் கொண்டு இன்னைக்கு மக்கள் அனைவருமே இரட்டை இலை சின்னத்தில் எடப்பாடி ஐயா அவர்களை தான் முதலமைச்சராக ஆக்க வேண்டும் என்று தெளிவுடன் இருக்கிறார்கள்.
இப்போ விஜய் அவர்கள் வந்து தவெகவுக்கும் தான் போட்டின்றார்ல, இது எப்படி பாக்குறீங்க ஒரு அதிமுக?
இரண்டு இப்பதான் விஜய் என்பவர் இப்பதான் ஆட்சி கட்சியை ஓபன் பண்ணி நடத்தி கொண்டு இருக்கிறார். இதுல அவருடைய வீட்டுல வச்சு அரசியல் செய்வதெல்லாம் அரசியல் கிடையாது. அப்படிப்பட்ட நாம் தமிழர் சீமான் அவர்களே எவ்வளவு முட்டி மோதுறார்கள். மக்களுக்கு என்ன செய்ய முடியும்? யாருனாலும் எதுவும் செய்ய முடியாது. இன்னைக்கு திமுக செய்யும் நம்பி மக்கள் ஓட்டு போட்டு ஏமாந்து விட்டார்கள்.
கூட்டணிக்கு இன்னும் நிறைய பேர் வருவாங்கன்னு எதிர்பார்க்குறீங்களா?
கண்டிப்பாக பிரிந்தவர்களும் பிரிந்தவர்களும் அனைவரும் வந்து ஒரு தீய சக்தியான திமுகவை அழிப்பதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை கண்டிப்பாக மக்க அனைத்து கட்சியும் நடந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
முடியாது.
இப்போ அதிமுக ஒரு ஐம்பத்தி மூணு ஆண்டு கால கட்சி. ஆனா வந்து விஜய் அவர்கள் வந்து சமீபத்துல என்ன சொல்றாருன்னா, தவெகவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இது எப்படி பாக்குறீங்க ஒரு அதிமுக தொண்டனா?
அவர் ஒரு எம்ஜிஆர் மாதிரி நினைக்கணும்னு நினைக்கிறாரு. அது சிறப்பு இல்லை. வளரட்டும், இன்னும் எவ்வளோ காலங்க இருக்குது. அவருக்கு ஐம்பது வயசு தான் ஆகுது, இன்னும் இருக்குது வயசு. வளரட்டும், வளரத்தை வந்து குறை சொல்ல. ஆனால் வந்து எங்களை குறை சொல்லக்கூடாது. நாங்கள் அவரை குறை சொல்ல எங்களுக்கு எண்ணம் கிடையாது. நீ வளரு வேணான்னு சொல்லலை. ஆனால் எடப்பாடியாருடைய தலைமையில் நாங்கள் ஆட்சி அமைப்போம்னு சொல்கிறோம். உன் தலைமையில் நீ ஆட்சி அமைப்புன்னு சொல்கிற. ஏன்னா எங்கள் கிட்ட இருக்கிறவங்களை இட்டுன்னு போகணும்னு நினைக்கிறேன். அதெல்லாம் ஒரு பெரிய ஆளு போகிறாங்கன்னு நினைப்பு கிடையாது. சாதாரண தொண்டை இருக்கிற வரையும் இந்த கட்சி அழிக்க முடியாது. இதுலேருந்து சில விஷயங்கள்லாம் போகலாம். அந்த விஷயங்கள்லாம் வந்து நாளைக்கு ஆட்சி வந்தாலும் வந்துடுவானுங்க. இதுதான் எம்ஜிஆர் ஒரு சொ சொன்ன கருத்து. யார் என்ன செஞ்சாலும் செய்ததை மறக்காத ம மறக்கப்பறம் நன்றி கிடையாது.
ஓகே, இப்போ கரண்டா இருக்கிற அதிமுக பாஜக கூட்டணி எப்படி பாக்குறீங்க? இன்னும் நிறைய பேர் கூட்டணிக்கு வருவாங்கன்னு எதிர்பார்க்குறீங்களா?
கட்டாயமாக வருவாங்க. இன்றைக்கி கூட செய்தி செய்தி கேட்டு தான் வந்தோம். அவங்கவுங்களுக்கு சில தொகுதிகளை கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பிஎஸ் கோயல் வந்து, அதுக்கப்புறம் வந்து பிஜேபி தலைவரும் வந்து சொல்லியிருக்கிறாரு, சிறப்பான ஆட்சி எடப்பாடியார் தலைமையில் கூட்டணி ஆட்சி அமையும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அங்கே தலைவர் என்ன சொல்கிறாரோ அதுதான். எடப்பாடியார் என்ன சொல்கிறாரோ அவர் தலைமையில் தான் ஆட்சி. அது என்றைக்கும் மாறாது. தமிழ்நாட்டில் எம்ஜிஆர், அம்மா, அதுக்கப்புறம் எடப்பாடியார். எடப்பாடியாருக்கு அப்புறம் யார் வராங்களோ அப்போ நாங்கள் ஆதரிப்போம் அந்த கட்சியை.
நடக்காது.
என் பேர் தான்.
அதே மாதிரி நீங்க தயவு செஞ்சு விஜய் அவர்களே, நீங்க தனிப்பட்ட முறையில் எதிர்த்தாலும் நடக்காது. நீங்க தயவு செஞ்சு, நீங்க சின்ன வயசு, இந்த ஒரு அஞ்சு ஆண்டு காலம் நீங்க ஒரு பெரியவங்க வயசுல பெரியவங்க கூட கூட்டுக்கு வாங்க. கூட்டணியில வந்து அவங்க கூட இருந்து நீங்க துணை முதலமைச்சர் கூட கேட்டு வாங்கிங்க. அண்ணன் எடப்பாடியார் கூட கூட்டணிக்கு நீங்க வாங்க. அவர் கூட இருந்து அந்த அரசியல் வித்தகத்தை நீங்க கத்துக்குங்க. எனக்கு தெரிஞ்ச கருத்து தான். அந்த அரசியல் வித்தகத்தை நீங்க கத்துக்குங்க. கத்துக்கின்னு அடுத்த அஞ்சு ஆண்டுல நீங்க நீங்களே சிஎம்மா வந்து உக்காருங்க. நாங்க கூட கட்சி விட்டு கட்சி மாறி உங்களுக்காக வந்து அடுத்த அஞ்சு ஆண்டுல, இப்ப இல்ல, அடுத்த அஞ்சு ஆண்டுல உங்களுக்கு நாங்க வந்து ஹெல்ப் பண்றோம், உதவி செய்யறோம். கண்டிப்பா உங்க உங்க கொடியை பிடிச்சி உங்களுக்கு நாங்க ஓட்டு கேட்கிறோம் ஐயா.
கொஞ்சம் அது வந்து சிந்திச்சு பாருங்க. நாங்க சொல்றது தப்பா இருந்தா மன்னிச்சிருங்க, கரெக்டா இருந்தா ஒரு பெரியவர் நல்லா தான் சொல்லியிருக்காருன்னு அப்படி நினைச்சுங்க. இந்த அஞ்சாண்டு உங்களுக்கும் எதிரி திமுக, எங்களுக்கும் எதிரி. ஆகையினால அவங்களுக்கு கண்டிப்பா இன்னொன்னு சொல்லிடுறேன், இந்த அஞ்சாண்டு நாம ரெண்டு பேரும் ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம். நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணு ஒண்ணு இல்லாம ரெண்டு பட்டு இருந்தா கண்டிப்பா திமுக தான் ஜெயிக்கும். ஆனா திமுக ஜெயிச்சா அதுக்கப்புறம் தமிழ்நாட்டுல நம்ம இருக்கிறதுக்கு அர்த்தம் இல்லை. என்ன, நீங்களும் ஓடி ஒளியணும், நாங்களும் ஓடி ஒளியணும், இதான் நடக்கும்.
கண்டிப்பாக அமையும்னு நாங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நாங்கள்லாம் வந்து ஒரு அரசு போக்குவரத்து கழகத்தில் ஓட்டுநர் நடத்துனர் பணிபுரிந்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் பார்க்குற பார்க்குறப்ப நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வருட காலமாக வந்து நாங்கள் வந்து அதிமுக ஆட்சி, எடப்பாடியார் ஆட்சியில் வந்து நாங்கள்லாம் பணிபுரிந்தப்போ இவருடைய இப்போ நடக்கிற திராவிட மாடல் ஆட்சியினுடைய பேச்சை நம்பி ஓட்டு போட்டோம். எப்படி இருந்தாலும் எங்களுக்கு போன இதில் கிடைக்கும், வராத எங்களுக்கு பணப்பலன்லாம் கிடைக்கும் அப்படின்னு நினச்சோம். ஏமாந்து போயிட்டோம். இந்த தடவை கண்டிப்பாக வந்து இந்த ஆட்சிக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியல. அதனால் ஒரு வாய்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நல் வாய்ப்பு அமையும்னு எங்களுடைய கருத்து.
குறிப்பா விஜய் அவர்கள் வந்து சொல்றது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தவெகவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டின்றாரு. இது எப்படி பாக்குறீங்க நீங்க?
ம் அவர்கள் வந்து களத்தில் இல்லை, இருந்தாலும் வந்து அது சம்மந்தம் வந்து எதுவுமே முடிவு சொல்ல முடியாது. அவைகளுடைய கூட்டணி அமைய பொறுத்த முடிவு சொல்ல முடியும்.
எம்ஜிஆருக்கு அடுத்தது அம்மா, அம்மாவுக்கு அடுத்தது நாங்கள் த புரட்சி த எடப்பாடியார். அவர் மேலே முக்கியமாக மக்களுக்கு நம்பிக்கை இருக்குது. ஐந்தாண்டு காலம் நாலரை நாலரை வருஷம் ஆண்டு இருக்கார். அந்த ஆட்சி வந்து பொற்கால ஆட்சியாக அமைஞ்சது. அவர் ஊழல் பண்ணல, எந்த ஒரு இதுவும் பண்ணலை. மக்களுக்காக விவசாயம் செழிக்கணும், மக்கள் நல்லா இருக்கணும்னு அவரும் பல திட்டங்களை கொண்டு வந்தார். இன்றைக்கும் நல்லா மக்கள் தமிழ்நாட்டை நல்ல நேர்மையாக நடத்தணும்னு நினைக்கிறாரு. அதனால் வந்து எங்கள் ஆட்சி வரும். எத்தனை புதிய கட்சி வந்தாலும் சரி, விஜயா வந்தாலும் சரி, விஜயகாந்த் வந்தார், அவராலேயே முடியல. அம்மா இருக்கும்போது விஜயகாந்த் வந்தார், அது போல இன்னைக்கு விஜய் வந்திருக்காரு. விஜய் பக்கம் இளைஞர்கள் இருக்காங்க, தெரியாம போயிருக்காங்க. எங்க எங்க பக்கம் வந்து மூ முதியோர் இருக்காங்க, மூத்த அரசியல்வாதி இருக்காங்க, மக்கள் வந்து பெரிய தலைவருங்கெல்லாம் அனுபவசாலிங்க இருக்காங்க, ரெண்டு கோடி தொண்டர்கள் இருக்காங்க. அதனால வந்து எங்கள் எடப்பாடியாரை வீழ்த்த முடியாது. விஜயே வந்தாலும் சரி, ஸ்டாலினே வந்தாலும் சரி, உதயநிதி வந்தாலும் சரி, ஆட்சி எங்களது.
சார், எம்ஜிஆரை பற்றி சொல்லணுன்னா எங்களுக்கெல்லாம் தாய் தகப்பன் இவங்க ரெண்டு பேர் தான் சார். எங்கள் வீட்டில் நாங்கள் கும்பிட்றதே அவர் தான். இதை பாருங்க, இது பார்த்தீங்களா, இதுதான் எங்க உயிர். இது தவிர எங்களுக்கு எதுவுமே கிடையாது. அவர் இருந்திருந்தா ஆட்சி இறக்கும், இந்த ஆட்சியே இருக்காது சார். உலகத்துல யார் தேடி கண்டுபிடிச்சா கூட கிடைக்காது இந்த ஆட்சி. இவங்க எல்லாம் இன்னும் ஆட்சி பண்றாங்க, அராஜக ஆட்சி, கற்பழிப்பு, இன்னும் ஆட்சி பண்றாங்க.
பெண்களுக்கு பாதுகாப்பு இருந்தது, ஆனா இப்ப பாதுகாப்பு இல்ல.
பாதுகாப்பு இருக்குதா சார்?
பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல.
தனியா வர்றதுக்கு முடியுதா சொல்லுங்க? அதே எம்ஜிஆர் அம்மா இருந்திருந்தாக்கா இந்த மாதிரி ஆட்சியே இருக்குதாது.
நைட்டு பன்னெண்டு மணினா பெண்கள் பாதுகாப்பா போனாங்க. இப்ப அந்த ஆட்சி இல்ல.
எடப்பாடியார் வந்தார், நாலரை வருஷம் இருந்தார், பொற்கால ஆட்சி கொடுத்தாரு. சேலத்து சிங்க அண்ணன் எடப்பாடியார் தான் அடுத்த வாட்டி இருபத்தி ஆறுல. இது உறுதி, இது உறுதி.
விஜய் வந்து தமுக திமுக போட்டி.
சொல்லி சொல்றாரு. இது எப்படி?
அவர் சிறு இளம் கிளையர். அவருக்கு வந்து இன்னும் கொஞ்சம் அனுபவம் இருக்க வேண்டியது, அவருக்கு வந்து இன்னும் ஒரு பாடம் கற்க வேண்டியது. சில பேர் சில பெரிய பெரிய அரசியல் கட்சியில இன்னும் கற்றுக்க வேண்டியது. மக்கள்லாம் சேர்ந்துட்டா, இளைஞர்லாம் சேர்ந்துட்டா நம் முதலமைச்சர் ஆகணும்னு கனவு வந்து சில நாள் பலிக்காது. போக போக அவருடைய திறமை அவர் காட்ட வேண்டியிருக்கும். அது மக்கள் புரிஞ்சுட்டு மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள். அதே போல் வந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அண்ணா திமுகவுடைய ஆட்சி மீண்டும் மலரும்.
தொண்டராக நாங்கள் தொண்டராக பார்க்கறது புரட்சி தலைவரை முகத்தை தான் பார்க்குறோமே தவிர அந்த இதுவாக நாங்கள் பார்க்கணும். அவருடைய கஷ்டப்பட்டு அந்த காலத்தில் கட்சியை வளர்த்தது எங்களுக்கு தான் தெரியும். ஏன்னா எங்கள் ஃபாதருக்கெல்லாம் தெரியும். அவ்வளோ அந்த கட்சியை அணு அணுவாக கஷ்டப்பட்டு தான் இன்றைக்கி பெரிய உயரத்தில் இருக்கிற இருக்கிற அந்த கட்சி. அந்த கட்சியை வளர்ச்சியை வந்து நாங்கள் எங்களை மாதிரி இது கட்சியை வேறு கட்சியை பார்த்து நாங்கள் ஓட்டு போடாமல் போயிட்டா மக்களுக்கு அந்த இது அழிஞ்சிடும். அது அழியக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதிமுக மேலும் மேலும் வளரணும்னு சொல்லிட்டு நாங்களாம் இது பண்ணுறோம்.
கூட்டணிக்கு இன்னும் நிறைய பேர் வருவாங்கன்னு எதிர்பார்க்கறீங்க.
கூட்டணி கண்டிப்பாக வருவாங்க. ஏன்னா இப்போ எல்லாரும் நிறைய பேர் ரெடியாக இருக்கிறாங்க. ஆனால் கூட்டணி வருவாங்க. கூட்டணி வந்து வந்து வெற்றி அடிச்சுன்னா புரட்சி தலைவர் ஆட்சி மாதிரி செய்யணும். அதுதான் எங்களை மாதிரி மக்கள் விரும்பும். ஏன்னா அவர் ஏழை மக்கள் மக்களுக்கு வந்து அவர் செய்த தியாகம் வந்து கொஞ்சம் நஞ்சம் இல்லை. அவர் வீட்டுக்கு ராமவரத்தோட்டுக்கு ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நான் வீட்டுக்கு போவோம். எங்கள் அப்பா கூட போகும்போது லைனாக வரிசையில் இருப்பாங்க. எல்லா ஜனங்களையும் விசாரித்து என்ன வேணும், தையல் மிஷின் வேணுமா, வேலை இல்லையா, உடனே தர்ம ஆட்டோ வேணுமா, ஆட்டோ. அது மாதிரி யாருமே பண்ண முடியாது. அவர் க கடலுடைய அவதாரம்.
எம்ஜிஆர் அவர்கள் இறந்து முப்பத்தி எட்டு வருடங்கள் ஆகுது. இன்னமுமே மக்கள் அவரை நேசிக்கிறதுக்கான காரணம் என்ன சார்?
எல்லாம் ஒரு பாசம்தான், பாசம்தான், ஒரு நேசம் கிடையாது.
ம்.
எல்லாம் நல்லா இருப்பாங்க, நல்லா வந்து போயின்னு தான் இருக்கிறோம். நாங்கள் வருஷம் வருஷம் வந்துன்னு தான் இருக்கிறோம், பார்த்துன்னு தான் இருக்கிறோங்க. இது
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எம்ஜிஆர் ஆட்சி அமையுமா?
கண்டிப்பாக அமையும்.
ம்.
ம்
எந்த நம்பிக்கையில சொல்றீங்க?
எல்லாம் நம்பிக்கை தான்.
ம்.
நம்ம மக்கள் தீர்ப்பு கொடுக்கறது நம்பிக்கை தான். எல்லாம் நம்பிக்கை நடக்கும் இந்த முறை.
இப்போ கரண்டா அதிமுக பாஜக கூட்டணி இருக்கு இல்லைங்களா, இது எப்படி பாக்குறீங்க?
ம்
ஒரு அதிமுக இந்த கூட்டணி நல்ல கூட்டணின்னு பாக்குறீங்க?
பாஜக நம்ம எப்படின்னு சொல்ல முடியாது.
ம்.
நம்ம அதிமுக கூட்டணி பலம்தான்.
எம்ஜிஆர் வந்து அவருக்குன்னு எதுவுமே சம்பாதிக்கலை.
ம்.
அவர் சம்பாதிச்சதில் எங்கேயோ கொடுத்துட்டு போனார்.
ம்.
யாருக்கும் அவர் ஆட்சிக்கு வந்து அவர் ப பதவிக்கு வந்த பிறகாடு அவர் சொந்த பேரில் எதுவுமே வாங்கலை.
ம். ம்.
அந்த மாதிரி அவர் மொத்தம் அவர் சம்பாதிச்சதெல்லாம் மக்களுக்கு விட்டு கொடுத்தா போனார்.
ம்.
அந்த ஒரு மக்களோட நம்பிக்கை நூறு பர்சன்ட் வாங்கக்கூடிய தலைவர் எம்ஜிஆர் மட்டும்தான்.
ம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எம்ஜிஆர் ஆட்சி அமையும்னு நம்புறீங்களா?
அது நம்பிக்கை கொஞ்சம் இருந்தது.
ம்.
இப்போ சமீபத்தில் சூழ்நிலை கொஞ்சம் மாறுபட்டிருக்கு.
ம்.
அது போக போக தான் தெரியும்.
இப்போ கரண்டா அதிமுக பாஜக கூட்டணி நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஊழல் இல்லாத ஆட்சி அமையணும்னு எதிர்பார்க்குறேன்.
ம்.
அப்பதான் நீடித்து நிற்க முடியும்.
ம்.
அதுதான் என்னுடைய.
இறுதியா ஒரு கேள்வினா, இப்போ இதுக்கு மேல அதிமுகவுல இன்னும் நிறைய பேர் கூட்டணி வருவாங்க நீங்க எதிர்பார்க்கறீங்களா?
அது வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு குறைவு தான்.
ஓ.
ஏன்னா பிஜேபிக்கு வந்து எப்படி என்ன நல்ல ஆட்சி கொடுத்தாலும் பிஜேபிக்குன்னு ஒரு எதிர்ப்பு இருந்துகிட்டே இருக்குது மத அடிப்படையில்.
ம். ம். ம்.
அதனால வந்து மற்ற சின்ன பார்ட்டிகள்லாம் மனசால இருந்தால் கூட அவருக்கு போகிறதுக்கு வாய்ப்பு கம்மி தான்.
சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ்ல டிசம்பர் பதினாறுல இருந்து ஜனவரி பதினஞ்சு வரைக்கும் ஒவ்வொரு பிரான்ச்லயும் ஒரு கஸ்டமருக்கு லட்ச ரூபாய் மதிப்பு உள்ள தங்க நகை பண்டிகை பரிசு.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.